மார்க்கம் சொல்லுகிறது, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? உங்களுடைய தலை விதி என்னவோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். கலா கதரை நம்புங்கள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நாம் எப்படி குட்டி கண்ணம் அடித்தாலும் கூட நமக்கானது என்று எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அதைத் வலா முஅத்திய லிமா மனஅத். ஹஸரத் ரசூலுல்லாஹ் செஞ்ச துஆ, யா அல்லாஹ், யா அல்லாஹ், லா மானிஅ லிமா அத்தை, நீ கொடுக்கிறதை யாரும் தடுக்க முடியாது உலகத்துல. நீ கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டனா எப்படியும் தருவ. கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு தருன்னு சொல்லுவாங்க இல்லையா? கூரையெல்லாம் அல்லாஹ் பிக்க மாட்டான், எப்படியோ தருவான். எனவே நீ கொடுக்க முடிவு செய்து விட்டால் அதை தடுப்பதற்கு யாரும் இல்லை. வலா முஅத்திய லிமா மனஅத், நீ தடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டனா யாராலையும் அதை கொடுக்க முடியாது. நீ ஒரு விஷயத்தை தடுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட அப்படின்னா யாராலையும் கொடுக்க முடியாது. ஆனா மனித மனம் பொதுவாகவே இல்லாததை இல்லாததை நினைத்தே ஏங்கும், இருப்பதை கொண்டு எப்பொழுதுமே திருப்திப்படாது. மனித மனம் பொதுவாக கண்ணாடிக்கு முன்னாடி போயணும்னா நம்ம என்ன செய்வோம்? அல்லாவுக்கே கரெக்ஷன் சொல்லுவோம். கொஞ்சம் தாடி பெருசாக இருந்தால் நல்லா இருக்கும்ல, கொஞ்சம் குண்டாகி போயிட்டேன், கொஞ்சம் ஒல்லியாக இருந்தால் நல்லா இருக்கும், கொஞ்சம் குள்ளமாயிட்டேன், இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? இருப்பது ஏராளம், இல்லாதது குறைவு. ஆனால் மனித மனதின் இயற்கை அந்த குறைவான இல்லாததை பற்றியே சுத்தி சுத்தி வரும். முல்லா நசுருத்தீன் மிகப்பெரிய விகட கவி அவர். அவர் வந்து ஒரு நாள் சந்தைக்கு வந்தாராம். எல்லாத்தையும் சத்தம் கொடுத்தாரு, மக்களே எல்லாரும் என்னை கவனிங்க, நாளை காலையில யாரெல்லாம் 9 மணிக்கு இந்த குறிப்பிட்ட இடத்துல வர்றீங்களோ ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆகிறது என்ன வழி அதை நான் உங்களுக்கு சொல்லித் தர போறேன். நாளை காலைல 9 மணிக்கு இந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். மக்கள் நம்பினாங்க, முல்லா ஏதாவது சொன்னா விவகாரம் முக்கியமான விஷயம் இருக்கும், எனவே எல்லாரும் போயிடலாம்னு சொல்லி மறுநாள் காலையில 9 மணிக்கு அந்த குறிப்பிட்ட இடத்துல கூட்டம் அப்படியே அலை மோதுது. 9 மணி ஆச்சு, 9:01 ஆச்சு, முல்லாவை ஆளை காணோம். எல்லாரும் திரும்பி திரும்பி பார்க்காங்க, முல்லா முல்லா வாங்க முல்லா வாங்க. கடைசியில முல்லா வந்தார் மெதுவா வந்து அப்படி ஒரு அந்த அந்த இடத்துலயே உயர்வான ஒரு இடத்துல மேலே ஏறினாரு. ஏறி இப்படி எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்தாரு. பார்த்துட்டு கீழே இறங்கி விறுவிறு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரும் சத்தம் போட்டாங்க, என்ன முல்லா 9 மணிக்கு வந்தா ஒரே நாள்ல கோடீஸ்வரர் ஆனது வழி என்னன்னு சொல்றேன்னு சொன்னீங்களே, நீங்க பார்த்து வந்து பார்த்துட்டு போறீங்க, என்ன விவகாரம் இது அப்படின்னு கேட்டான். முன்னே முல்லா ரொம்ப கேஷுவலா சொன்னார், இந்த ஊர்ல எத்தனை முட்டாள் இருக்கான்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்துட்டேன் அப்படின்னாரு. இந்த ஊர்ல எத்தனை முட்டாள் இருக்கான்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்துட்டேன், போயிட்டு வரேன்னாரு. நானும் சொல்றேன், நீங்களும் நம்பி வர்றீங்களே, எவ்வளவு மடமை இது, எப்படியா முடியும் ஒரு நாள்ல கோடீஸ்வரன் ஆகுறது? ஒரே நாள்ல எப்படி முடியும், எப்படி சாத்தியம்? யோசிக்க வேண்டாமா?
உங்களுக்கு இறைவன் என்ன தந்திருக்கிறானோ அதை கொண்டு நகர்ந்து போகலாமே, இல்லாத ஒன்றை நினைத்து ஏன் நீங்க இப்படி அலையறீங்க அப்படின்னு முல்லா கேட்டார் என்பதாக வரலாற்று குறிப்பிருக்கிறது. அன்பு சகோதரர்களே, கதிரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு என்ன வைத்திருக்கிறான் என்பதை நம்ப வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி, அல்லாஹ்வின் மீது நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தால் எதானாலும் எனக்கு கிடைப்பது கிடைக்கும் நிச்சயம், அது எங்கே நான் போனாலும் என்னை விட்டு கை மாறி போகாது என்று நீங்கள் 100% நம்பினீர்கள் என்றால், அந்த 100% நான் ஏன் சொல்றேன்னா அதுல 1% கூட குறையக்கூடாது. கிடைக்குமா? வந்துருவாரா? இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருமா? சைன் ஆயிருமா? நம்ம நினைச்ச மாதிரி உண்டான லாபம் இன்னைக்கு கிடை அந்த ஆயிருமா என்ற கொஸ்டின் கூட வரக்கூடாது. 100% உங்களுக்கானது உங்களுக்கு வரும் என்று நீங்கள் நம்பினால், அல்லாஹ் சொன்னா ல ருஸிக்தும், அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க கொடுப்பான். எப்படி கொடுப்பான் தெரியுமா? அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க அழகா ரசூலுல்லாஹ், அழகான ஒரு உதாரணம் சொன்னார்கள். கமா துர்ஸகுத் தைர் தகுது ஹிமாசன் வ தரூஹு பிதானா. பறவைகளுக்கு அல்லாஹ் கொடுக்கிற மாதிரி ரிஸ்க் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். பறவைகளுக்கு அல்லாஹ் எப்படி கொடுக்கிறான்? பறவைகள் கூட்டை விட்டு கிளம்பும் போது காலியான வயிற்றோடு வெளியே போகுது, மறுபடியும் மாலை கூட்டுக்கு வரும் பொழுது வயிறார நிரம்பி பசியாற்றி விட்டு வருது. கூட்டை விட்டு வெளியே போகும்போது பறவை யோசிக்குமா, இன்னைக்கு மத்தியானம், இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட்டு இந்த இடத்துல, மத்தியானம் லஞ்சு வந்து இந்த இடத்துல, ஈவினிங் டின்னர் வந்து இங்க, இடையில ஸ்நாக்ஸ் இங்க, ஏதாவது யோசிச்சா வெளியே போகுது. படைச்சவனுக்கு தெரியும் அல்லாஹ் கொடுப்பான். படைச்சவனுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் அல்லாஹ் கொடுப்பான் என்ற நம்பிக்கையில கதிரை நம்பி போகிறது, அல்லாஹ் கொடுக்கிறான். நீங்களும் அவனை அப்படி நம்பினால் பறவைகளுக்கு கொடுப்பதை போன்று கொடுப்பான், பறவைகளுக்கு கொடுப்பதை போன்று கொடுப்பான். அல்லாஹ் கொடுப்பான், நிச்சயம் கொடுப்பான். நம்பினால் கொடுப்பான், நம்பினால் கைவிடப்படார். அல்லாஹ்வின் மீது 100% அவனுடைய கதிரை நம்பினால் ஒரு பொழுதும் அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். அன்பான சகோதரர்களே, இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு மிகச்சிறந்த இறைநேச பெருமகனார். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் அரச பரம்பரையில் வந்தவங்க, அவங்க அரசர்களாக இருந்தவர்கள். அப்போ அவங்களுக்கு பொழுதுபோக்கு என்னன்னா அப்படி காட்டுக்கு போவாங்க, வேட்டையாடுவாங்க, பறவைகளை வந்து அப்படி அம்புகளை வச்சு அடிப்பாங்க. இப்படி ஒரு நாள் போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆச்சரியமான காட்சியை பார்க்குறாங்க இப்ராஹிம் பின் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு. காட்டுல போயிட்டு இருக்கும்போது காட்டினுடைய மையப்பகுதியிலே கை கால் கெட்டப்பட்ட ஒரு மனிதர் அப்படி கிடக்கிறார். கையும் கெட்டப்பட்டிருக்கு, காலும் கெட்டப்பட்டிருக்கு.
இவங்க பார்த்த உடனே கொஞ்சம் யோசிக்கிறாங்க, ஒரு இடத்துல நின்னுறாங்க. கை கால் கட்டப்பட்ட மனிதரிடத்திலே திடீரென்று எங்கிருந்தோ ஒரு பறவை வந்தது. அந்த பறவை மிகச்சரியாக தன்னுடைய நாவிலே, வாயிலே, அழகிலே ரொட்டி துண்டு வைத்திருந்தது. கரெக்டா அந்த மனிதருடைய அந்த தோள் புஜத்துல போய் நின்று அவருடைய வாய் அவளை பிளந்தவொடனே அந்த கொண்டு வந்த ரொட்டி துண்டை அவர் வாயில வச்சுது. மறுபடியும் எங்கேயோ பறந்துச்சு, மறுபடியும் இன்னொரு துண்டு ரொட்டி துண்டு எடுத்துட்டு வந்துச்சு, அதே மாதிரி வாயில வச்சுது. இப்படி 2-3 டைம் எடுத்து கொண்டு வச்சுட்டு போயிடுச்சு. இதை பார்த்தாங்க இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு. போய் பக்கத்தில் போயிட்டாங்க. அப்ப நீ என்ன கைகாலெல்லாம் கட்டப்பட்டிருக்கு? அவர் சொன்னாரு, நான் ஒரு பெரிய வியாபாரி, வியாபாரத்தெல்லாம் முடிச்சு சரக்கெல்லாம் எடுத்துட்டு வழியில வந்துட்டு இருக்கும் பொழுது நாங்கள் ஒரு டீமா குழுவா வந்தோம். என்கிட்ட நிறைய சரக்கு இருந்துச்சு, என்னைய பிடிச்சிட்டாங்க கொள்ளையர்கள், கையும் காலையும் கட்டி போட்டாங்க. என் கூட வந்து 2-3 தோழர்கள் என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க, சரக்கையும் விட்டு போயிட்டாங்க. வந்தவர்கள் சரக்கையெல்லாம் கட்டி எடுத்துக்கொண்டு என்னுடைய கையையும் காலையும் கட்டிவிட்டு என்னை கொல்லணும் தான் தீர்மானிச்சாங்க. ஆனா அதுல உள்ள யாரோ ஒருத்தவன் ஏன் அவனை கொல்லணும், கையை காலெல்லாம் கட்டி போட்டு வாங்க, அப்படி அவன் காய்ந்து கருவாடாகி போகட்டும் என்று சொன்னார். அந்த மாதிரி கைகாலெல்லாம் கட்டி விட்டு போயிட்டாங்க. அப்படியா, எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வாரம் ஆச்சுன்னாரு. இந்த ஒரு வாரம் என்ன சாப்பிட்ட, எப்படி நீ வந்து பசியாருன்னு கேட்டாங்க. இப்ராஹிம் பின் அத்ஹம் ரலியல்லாஹு இடத்திலே அந்த மனிதர் சொன்னார், நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது பார்த்தீங்கல்ல, ஒரு காகம் வந்துச்சா, ஒரு பறவை கரெக்டா வந்து என் வாயில சாப்பாடு தந்துச்சா, இதே மாதிரி தான் ஒரு வாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கிறான், அல்லாஹ் தான் தர்றான். இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு ஒரு கையை காலை அவுத்து விட்டாங்க, அவரை போக சொன்னாங்க. வரலாற்று எழுதுகிறார்கள், இப்ராஹிம் அத்ஹம் அரசராக இருந்தவர்கள் அங்கிருந்து இறைநேசர்களுடைய பாதையில் நகர்வதற்கு முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு தான். அல்லாஹ் கொடுக்க நினைத்தால் எப்படியும் தருவான், அல்லாஹ்வின் கதிரை நம்பினால் எப்படியும் மனிதர்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பான், அதற்கு இது மிகப்பெரிய சாட்சி, அல்லாஹ் கண்ணே காமிச்சுட்டான் என்பதை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த தடமே மாறியது. மிகப்பெரிய இறைநேச திருவிழாக மாறினாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, கதிரை நம்ப வேண்டும், அல்லாஹ் நமக்கானதை தருவான் என்று நம்ப வேண்டும். எது நடந்தாலும் கதிர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷமா இருந்தாலும் சரிதான், துக்கமா இருந்தாலும் சரிதான். ஹதீஸ்ல ஒரு செய்தி வரும் பாருங்க, அல்லாஹ் மலக்குகள்கிட்ட கேட்பான், சில மனிதர்களுக்கு அல்லாஹ் குழந்தையை தருகிறான், அதுவும் கிஃப்ட் தான். சில மனிதர்களுக்கு கொடுத்த குழந்தையை அல்லாஹ் பறித்துக் கொள்கிறான், அதுவும் ஒரு வகையில் சொல்ல போனால் இங்கே சோதனையாக தெரியலாம், ஆனால் அது சுபசோபனம். அது சுபசோபனம். எங்க சுபசோபனம்? இந்த புள்ளைங்க அல்லாட்ட போய் நின்று சண்டை போடும், யா அல்லாஹ் என்னைய பெத்தவங்க இவங்க, சின்ன வயசுலயே என்னை நீ அழைச்சுக்கிட்ட, என் பெத்தவங்களை என் கூட நீ சொர்க்கத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சண்டை போடும். என்னைய பெத்தவங்க இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு நான் வர முடியாது. குர்ஆனிலே சொல்கிறானே, பி அக்வாமி வ அபாரீக வ கஸிம் மின் மஈன் வில்தானும் முஹல்லதூன். சூரா வாக்கியாவில் அல்லாஹ் சொல்கிறான், சின்ன சின்ன சிறுவர்கள் தான் சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுக்கு உணவு பரிமாறக்கூடியவர்கள். அந்த சின்ன சின்ன சிறுவர்கள் யாரு? யாரெல்லாம் அல்லாஹ் சின்ன வயதிலேயே அழைத்துக் கொண்டானோ, சிறு வயதிலேயே அழைத்துக் கொண்டானோ அவர்களை சொர்க்கத்தினுடைய அழகானவர்களாக, சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுக்கு அங்கும் இங்கும் பரிமாறக்கூடியவர்களாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அவங்க போய் சண்டை போடுவாங்களாம். இப்ப சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, அல்லாஹ் கொடுப்பதும் கிஃப்ட் தான். கொடுத்ததை எடுத்துட்டாலும் அல்லாஹ் ஏதோ ஒரு சுபசோபனத்துக்காண்டி எடுக்கிறான். ஆனாலும் அல்லாஹ்வுக்கும் இரக்கம் உண்டு தானே. அடியார்கள் மீது அல்லாஹுவின் இரக்கம் எந்த அளவுக்கு என்றால் நம்ப வேண்டும் பெருமக்களே, ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது வைக்கக்கூடிய இரக்கத்தை விட 70 மடங்கு அதிகமாக வைத்திருக்கிறான். 70 மடங்கு அதிகமாக இருப்பதினால்தான் அல்லாஹ் கேட்பானா, இந்த குறிப்பிட்ட இந்த அடியார் அவனுக்கு நான் கொடுத்தேன், அவனுடைய ஈரக்குலையாக அவனுடைய அன்பான குழந்தையை நான் கொடுத்தேன், கொடுத்த நானே அவன்கிட்ட அந்த பிள்ளைகளை வாங்கிட்டேன். வாங்கின சமயத்தில் என்னுடைய அடியான் என்ன சொன்னா அல்லாஹ் கேட்பான். என்ன சொன்னா? அத்தாவுக்கும் மகனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை வச்சுக்கோங்களேன். மகனை வந்து அத்தாவுடைய ஃப்ரெண்டு எங்கேயோ சந்திக்கிறாரு, சந்திச்சு பேசிக்கிறாரு. சந்திச்ச நண்பர் வந்து அத்தாட்ட சொல்றாரு, இப்போ அவன் பிள்ளைய பார்த்தோமா அந்த ஊர்ல? பேச்சுவார்த்தை இல்லைதான், இருந்தாலும் தாய் அந்த தந்தை என்ற மனதல்லவா, என் பிள்ளை என்ன சொன்னா, நல்லா இருக்காரா, எப்படி இருக்காரு, நிச்சயம் இருக்கும். அல்லாஹ் கேட்பான். அப்படி அவனுக்கு ஒரு சோதனை தான். என்ன சொன்னான் அந்த நேரத்தில், அவன் என்ன சொன்னான்? மலக்குகள் சொன்னார்கள், யா அல்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னான். உன்னை புகழ்ந்தான், கொடுத்தவன் அவன், அல்லாஹ்வுடைய முடிவு அவனை எடுத்துக்கொண்டான் என்று அவன் சொன்னான். அப்படியா சொன்னான்? அவ்வளவு சோதனையிலையும் அவ்வளவு கஷ்டத்திலையும் அவ்வளவு இழப்பையும் தாங்கி கொண்டு மனசுல போட்டு புதைச்சி வச்சுக்கிட்டு என்னைய புகழ்ந்து இன்னா லில்லா சொன்னானா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னானா? சொன்ன உடனே அல்லாஹ் அந்த கதிரை நம்பியதற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலியை பாருங்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, அல்லாஹ் அடியார்கள் மீது 70 மடங்கு பாசம் உள்ளவன். இப்னு லி அப்தி ஹாதா பைத்தன் ஃபில் ஜன்ன வஸம்மூஹு பைத்தல் ஹம்த். இந்த என்னுடைய இந்த அடியானுக்கான சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டுங்கப்பா, ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை கட்டி விடுங்கள். அந்த மாளிகைக்கு பைத்துல் ஹம்துன்னு பேர் வைங்க. ஏன்னா அவ்வளவு சோதனையிலும் இது கதிர், இதுதான் தலைவிதி என்று ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருந்து, பொறுமையோடு இருந்து அவன் இன்னாலில்லா சொன்னான் தானே, அதற்காக வேண்டி அவனுக்கு கொடுக்கக்கூடிய கூலி சொர்க்கத்தின் மாளிகை. மாளிகைக்கு பைத்துல் ஹம்துன்னு பேர் வைக்கணும். ஹம்துனா புகழுக்குரிய வீடு. அவன் புகழ்ந்ததினாலே அல்லாஹ் அவனுக்கு தரக்கூடிய கூலி சொர்க்கத்திலே பைத்துல் ஹம்தை அல்லாஹ் தருகிறான். எதற்கு என்றால், நான் இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், கதிரை ஏற்றுக்கொள்கிற பொழுது தானாக அல்லாஹ் மகிழ்ச்சியை தருவான். கதிரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு என்ன தலைவிதியோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டார்கள். நான் கூட இந்த நாட்களினுடைய இடையிலே ஒரு நிகழ்ச்சியை சொன்னேன். உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அபூ சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, ரெண்டு பேரும் அப்படி ஒரு முன்மாதிரியான கணவன் மனைவி. கணவன் மனைவிக்கு ஒரு ரோல் மாடல் பார்க்கணும்னா சஹாபாக்கள் அபூ தல்ஹா, உம்மு தல்ஹா, அபூ சலமா உம்மு சலமாவை பார்க்கலாம். அவ்வளவு அந்யோன்யம், அவ்வளவு அந்யோன்யம். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம் ஒரு நாள். ரெண்டு பேரும் ஒரு நாள் பேசிக்கிட்டாங்களாம். அந்த அம்மா சொல்லிச்சான், உங்களுக்கு முன்னாடி நான் மௌத்தாயிட்டேன்னு சொன்னா நீங்க வந்து பொருந்திக்கணும், நீங்க அடுத்து நிக்கா செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவரு சொன்னாராம்மா, நான் உனக்கு முன்னாடி மூத்தாயிட்டேன்னா நீ அப்படி பிள்ளைகளெல்லாம் பார்த்துட்டு பேசாம இருந்துடக்கூடாது, அடுத்து ஒரு நிக்கா செஞ்சுக்கணும். இப்படி பேசிக்கிட்டாங்க. இருந்தாலும் ஏத்துக்க முடியல. அந்த மரணம் என்பது உண்மைதான். ஆனாலும் கூட அந்த பிரிவினுடைய வார்த்தையை கூட அவர்கள் கையை வைத்து தடுத்து விடுவார்கள். அந்த அளவுக்கான நெருக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டியிருக்காங்க அந்த தம்பதிகளை. உஹது யுத்த களத்துல தான் அவருக்கு காயம் ஏற்பட்டுச்சு. அந்த காயமே கடைசியில் பெரிதாகி களத்துல மூத்தானார். அதுவே அவருக்கு மரணத்தை கொடுத்தது. ஆனா அந்த அபூ சலமா தன்னுடைய மனைவிக்கு ரசூலுல்லாஹ்ட்ட வாங்கிட்டு வந்து ஒரு செய்தியை சொல்லி கொடுத்திருந்தார். இன்னைக்கு எத்தனையோ பல விஷயங்களை இந்த 12 நாட்கள் அல்லாஹ்வின் பேரெல்லாம் நமக்கு கேட்டிருக்கோம். கேட்டது இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு போயிடக்கூடாது இல்லையா? பொதுவாகவே நம்ம பேசிக்கிறது உண்டு. உஸ்தாத் எப்படி பயன் பேசுறான், அற்புதமான பயான், நல்லா பேசுறான், எங்கேயாவது போய் பயானை கேட்டு வரோம், சிறப்பான பயான். யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கலாம், என்னங்க சொன்னாங்க, ஏதாவது ரெண்டு விஷயம் சொல்லுங்க. அதை ஏன் நீங்க கேட்குறீங்க, நல்லா இருக்கா இருக்கா இல்லையா அதை மட்டும் கேளுங்க, நல்லா இருக்கு. அங்க என்ன சொன்னாங்க அதெல்லாம் கேட்கக்கூடாது, அது அங்க வாங்கணும் அங்கே விட்டோம் அப்படின்ற மாதிரி நிலைப்பாட்டோடு நாம் இருக்க மாட்டோம். நிச்சயமாக நிச்சயமாக மஸ்ஜித் இந்தியாவை பொறுத்தவரை அப்படி கிடையாது. ஏனென்றால் பாரம்பரியமாக இங்கே பல்லாண்டுகள் நடக்கிறது, அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அன்பு சகோதரர்களே, கேட்ட விஷயத்தை போய் மனைவிமார்கள்ட்ட பகிரணும், நல்ல விஷயத்தை பகிரணும். இன்னைக்கு உஸ்தாத் அந்த விஷயம் சொல்லி கொடுத்தாங்க, இந்த புது செய்தி கிடைச்சது, இந்த துவா கிடைத்தது, இந்த ஒரு மிகச்சிறப்பான வழி கிடைச்சது, நீ இன்னும் கேட்டுக்க ஏன் இந்த விஷயத்தை என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உம்மு சலமாட்ட வந்து சொல்லி கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட இன்னைக்கு போனேன், ஒரு செய்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். என்னவா சொன்னாங்க? அந்த அம்மா கேட்டாங்க, என்ன சொன்னாங்க? ஹஸரத் அபூ சலமா சொன்னாங்க, அல்லாஹு தாலா எந்த மனிதனுக்கு ஒரு சோதனையை தருகிறானோ அந்த சோதனை அவன் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இழப்பு சோதனை எது ஆனாலும் சரிதான், பொருளாதாரத்தில் இழப்பு, வியாபாரத்தில் கொஞ்சம் அடி நஷ்டம், ஏதோ ஒண்ணு, எது நடந்தாலும் சரிதான், அல்லது உயிரிழப்பு, அல்லது நம்ம நினைச்சது நமக்கு வந்து கிடைக்கல சேரல, எது ஆனாலும் சரிதான், இன்னா லில்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வக்லிஃப்னி கைரம் மின்ஹா. இது முக்கியமான துவா, ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த ஒரு துவா. அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வஹலிஃப்னி கைரம் மின்ஹா. வாழ்க்கையில நிச்சயமா நமக்கு தேவைப்படும் இந்த துவா, மனனம் செய்ய வேண்டிய துவா இது. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்ட இந்த இழப்புக்கு நீனே பகரத்தை கொடு. ஏன்னா பகரம் அல்லாஹ் தான் தர முடியும். அல்லாஹ்வை தவிர்த்து உலகத்தில் இழப்புக்கு ஈடு யாராலும் செய்ய முடியாது இல்லையா? நீனே இதற்கு இழப்புக்கு ஈடு இணையாக நீனே பகரத்தை கொடு. மட்டுமல்ல, இந்த இழப்புக்கு இதை நான் தாங்கிக்கிறேன், அதுக்கு நீ தான் கூலியும் தரணும், இதற்கு நீ தான் கூலியும் கொடுக்கணும், நான் இழந்ததை விட சிறந்த பகரத்தையும் நீ தான் தரணும். ரெண்டு கோரிக்கை அல்லாட்ட வைக்கிறாங்க. இதை சொல்லி கொடுத்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி அபூ சலமா உம்மு சலமாட்ட சொல்லி கொடுத்துட்றாங்க. கொஞ்ச நாள் கழியுது, அபூ சலமா வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான உடனே உம்மு சலமா ரலியல்லாஹுக்கு இந்த துவா தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவ கணவர் சொல்லி கொடுத்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஞாபகத்துக்கு வந்தவுடன் இந்த துவாவை படிச்சாங்க. ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வக்லிஃப்னி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், இது எனக்கு மிகப்பெரிய இழப்பு தான். அபூ சலமாவும் எனக்குமான வாழ்க்கை எவ்வளவு முன்னுதாரணமான வாழ்க்கை, அவருக்கும் எனக்கும் எவ்வளவு விட்டு கொடுத்தல், எவ்வளவு அனுசரித்தல், எவ்வளவு அந்யோன்யம், எவ்வளவு பாசம் பரிவு உண்டு. ஆனா அந்த கணவர் உயிருக்கு உயிராக இருந்தவர் இப்பொழுது என்னோடு இல்லை, இதோ என்னை விட்டு பிரிந்து விட்டார், அவருக்கு உலக வாழ்க்கை முடிந்து விட்டது. ஆனா இது ஒரு இழப்பு, எனக்கு சோதனை தான், இந்த இழப்புக்கு நீ தான் கூலி தரணும் எனக்கு. ரசூல் சொல்லியிருக்காங்க, அந்த துவாவை நான் படிக்கிறேன். வஹ்லிஃப்னி கைரம் மின்ஹா, இவரை விட சிறந்த பகரத்தை எனக்கு நீ கொடு அல்லான்னு சொல்லி கேட்கிறாங்க. சொல்லிட்டு அவங்களால பொறுக்க முடியல, அழுதுறாங்க. அப்படி குலுங்கி அழுதுட்டு சொல்றாங்க, ஐயுர் ரஜுலி ஹைரம் மின் அபீ சலமா, அபூ சலமாவை விட யாரு எனக்கு மிகச்சிறந்த பகரமாக கிடைக்க முடியும்? அபூ சலமா மாதிரி ஒரு கணவன் கிடைக்க முடியுமா? அவரை மாதிரி ஒரு துணை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க ஏக்கத்தோடி சொல்றாங்க. இருந்தாலும் பொருந்திக்கிறாங்க. கதிர் அவ்வளவுதான். மௌத்த ஹயாத்தை தடுக்க முடியுமா? யாரால தடுக்க முடியும் மௌத்தை ஹயாத்தை? முடியாது. கதிர் ஏற்றுக்கொள்கிறேன், ரசூல் சொன்னதை நம்புகிறேன், நிச்சயமா அல்லாஹ் நீ தருவேன்னு ஏத்துக்கிறேன்னு சொல்லி நம்பினாங்க, துவா ஓதுனாங்க. அந்த பெண்மணி கதிரை நம்பி நாயகத்தின் வார்த்தையின் மீது இருந்த நம்பிக்கையில் அவர்கள் படித்ததினாலே அல்லாஹ் அவர்களை விட சிறந்த பகரத்தை கொடுத்தான். அபூ சலமாவுக்கு வாக்கப்பட்ட உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அபூ சலமாவின் மரணத்திற்கு பிறகு முஹம்மது ரசூலுல்லாஹ் நிக்கா செய்து கொண்டார்கள். அபூ சலமாவோட முஹம்மது ரசூலுல்லாஹ் சிறப்பு தானே? அதை விட சிறப்பு உண்டா உலகத்தில்? நாயகத்தை விட சிறந்தவர் உலகத்தில் உண்டா? அபூ சலமாவை விட சிறந்த பகரத்தை எனக்கு கொடு என்ன அந்த அம்மா கேட்டாங்க, நம்பி கேட்டாங்க, அல்லாஹ் கொடுத்தான். அன்பு சகோதரர்களே, நாம் கதிரை நம்ப வேண்டும். நமக்குரிய கதிர் என்ன, அதை நம்பணும், கலாவை நம்பணும். நம்பினா நிச்சயமாக மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவான். நாலாவதாக, எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனையோடு ஒருவரிடத்திலே பேச வேண்டும், பழக வேண்டும். எதிர்மறையான சிந்தனை நம்ம யோசிக்க கூடாது. அது நம்முடைய மகிழ்ச்சியை குலைச்சிடும், நிம்மதியை குலைச்சிடும்.
காடியில் போய்கிட்டு இருக்கிறோம், குறிப்பிட்ட நேரத்தில் போய் எத்திருவோம், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் எத்திருவோம் அப்படின்ற எண்ணத்தில் போகணும். போகிற வழியிலேயே யாராவது பிடிச்சிக்கிட்டாங்கன்னா, எங்கனையாவது ஏதாவது விபத்து நடந்துருச்சுன்னா, அல்லது வேற ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு அப்படின்னு சிந்திக்கக்கூடாது. எடுக்கும் பொழுதே நாம் காலெடுத்து எடுத்து வைக்கிற பொழுதே நேர்மறையான சிந்தனை, எதிர்மறையான நினைப்பு வரக்கூடாது. வந்துருச்சுன்னா நிம்மதி குறைஞ்சு போயிடும். பாருங்க, ஒரு வரலாற்று செய்தி. அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி. இந்த சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட ஓடி வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், விவகாரம் ஒரு பெரிய முக்கியமான செய்தி நபியே, எனக்கு ஏற்பட்ட ஒரு சிரமம், என் மகனை காணோம், போர்க்களத்துக்கு போன எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க, என் மகன் வீட்டுக்கு வரல, என்ன பண்றது? வழியை தேடி நான் என் மனைவியோடு நான் மசோதா செஞ்சேன், உங்கள்கிட்ட போயிட்டு வர சொன்னாங்க, நீங்க என்ன இதுக்கு வழி என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய மகனாரை காணோமா, சரி வீட்டுக்கு போங்க, நீங்களும் உங்களுடைய துணைவியாரும் சேர்ந்து உட்கார்ந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் இந்த திக்ரை படிச்சுக்கிட்டே இருங்க, அல்லாஹ் கொண்டு வந்து கொடுத்துருவான். ரொம்ப சிம்பிளான வழி. உன் மகனை காணோம், இல்லை இழந்துட்டீங்க, போன பிள்ளைகள்லாம் திரும்பி வந்துருச்சுங்க, நீங்க உங்க புள்ள வரலன்னு ரொம்ப ஏக்கத்தில் இருக்கீங்க, அப்படி தானே? ஆமா, வீட்டில் போய் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, அல்லாஹ் கொடுப்பான் கொண்டு வந்து, அல்லாஹ் கொண்டு வந்து உங்க பிள்ளையை சேர்த்துருவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா 100 இல்லை 200% சஹாபாக்கள் நம்புவாங்க. நேரா போனாங்க, மனைவிட்ட போய் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட போனீங்களா? நான் போனேன். என்ன சொன்னாங்க? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓத சொன்னாங்க. நம்ம வீட்டு பெண்களா இருந்தா அதை அப்புறம் ஓதிக்கலாம், முதல்ல போலீஸை வாங்க, முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், வேற ஏதாவது வழி தேடுவோமா, அங்க சொல்லுவோமா இங்க சொல்லுவோமா, தெரிஞ்ச நம்பர் அங்க இருக்கிறாங்களா, போனை போடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, வீடியோ கால் போடுங்க, பேசுங்க, நடக்குமா இருக்காதா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அந்த அம்மா எதிர்மறையா யோசிக்கவே இல்லை, நேர்மறையா யோசிச்சுது. ஆமா ஆமா ரசூல் சொன்னாங்கன்னா நடக்கும் நடக்கும், ஓதுவோம் வாங்க. வரலாற்றில் எழுதுறாங்க, ஓதுனாங்க. அதிகாலை ஃபஜருக்கு நெருக்கமான சமயத்தில் வேக வேகமா கதவு தட்டப்படுது. அவுஃப் இப்னு மாலிக் அஷ்ஜஇ ரலியல்லாஹு கதவை போய் திறக்கிறாங்க. மகன் நிக்காரு முன்னாடி. பறிகொடுத்த தொலைந்து போன மகன் முன்னால் நிற்கிறார். அவர் மட்டும் நிக்கல, பின்னாடி ஒரு பெரிய ஆட்டு மந்தையே நிக்குது. இது கதை இல்லைங்க, வரலாற்று செய்தி, ஹதீஸ்லே பதிவான செய்தி. தகப்பனார் கேட்கிறார், என்னப்பா ஆடு, எங்கப்பா நீ போன, நீ என்னப்பா எல்லாரும் வந்துட்டாங்க, நீ மாட்டிக்கிட்ட? ஆமா, எதிரிகள் என்னை லாக் பண்ணிட்டாங்க, என்னை கைது பண்ணிட்டாங்க, எப்படியாவது தப்பிக்கணும்னு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டே இருந்தேன், ராத்திரி நல்ல மது குடிச்சிட்டு மயங்கி கிடந்தாங்க, நான் என்னுடைய கட்டுகளை எல்லாம் அவுத்துட்டு அப்படி வந்துட்டேன். எங்க இருந்த ரொம்ப தூரத்துல போயிருந்தீங்க போருக்கு, எப்படி ஒன் டே ஒரு நைட்ல இப்படி இவ்வளோ தூரத்துல வந்தீங்க? மகன் சொன்னாரு, உண்மைதான், நான் கிளம்பும் பொழுது காலானோ நடந்தேன், ஆனா நான் உணர்ந்தேன் என்னை யாரோ அப்படி தூக்கிட்டு பறக்கிற மாதிரி இருந்துச்சு.
நான் மட்டும் வரல, எனக்கு பின்னாடி இந்த ஆட்டு மந்தைகளும் அப்படி சேர்ந்து வந்துகிட்டே இருக்குதுங்க. இது ஏன் வருது, எதுக்கு வருது, ஒண்ணுமே புரியல. சரி வருது, வந்துட்டேன். சரி நம்மளா இருந்தா சரி வந்தவர் லாபம், வாப்பா நீனு வா, அதை மந்தையில கட்டி போடு, பார்த்துக்கலாம், அடுத்து பார்த்துக்கலாம்னு இருப்போம். அவர் சஹாபி நேரா ரசூல்லாட்ட போயிட்டாரு. அந்த ஆட்டு மந்தைகள்லாம் கூப்பிட்டு போயிட்டாரு. போய் சொன்னார், யார் ரசூல்லா அந்த மாதிரி கதையை கேட்டீங்களா, பையன் கிடைச்சிட்டாரு, ரொம்ப சந்தோஷம், நீங்க சொன்னதை ஓதனம் கிடைச்சிட்டாரு. ஆனா ஒரே ஒரு சந்தேகம், பின்னாடி ஆடுகள்லாம் வந்திருக்குது, இது என்னமோ அவர் சொல்றாரு கதை அதுவா வந்துச்சுன்னு சொல்லி, என்ன பண்றது ஏது பண்றது, இது ஹலாலா ஹராமா, நாங்க கை வைக்கலாமா கூடாதா, தெளிவு கேட்டாங்க. இன்னைக்கு நம்ம தெளிவு கேட்கறதே இல்லை. நான் தான் இடையில சொன்னேன், நமக்கு ஏதாவது ஒரு சந்தேகம்னா இமாம்கள்ட்ட போய் கேட்கறத விட கூகுள் இமாம்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கேட்கிறோம். இமாம் கூகுள் ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே ஏத்துக்குவோம். இமாம் கூகுள் நோன்னு சொன்னா நம்ம நோன்னு சொல்லிடுவோம். அன்பு சகோதரர்களே, ஃபஸ்அலு அஹ்ல திக்ர், திக்ர் என்றால் ஞானமுடையவர்கள், பண்டிதர்களிடத்திலே கேளுங்கள் உங்களுக்கு தெரியவில்லை என்றால். இதுதான் கட்டளை, குர்ஆனின் கட்டளை இதுதான். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, இது சரிதானா ஹலாலா ஹராமான்னு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க நம்பிக்கையோட லா ஹவ்ல வலா குவத்த ஓதுனீங்கல்ல, அல்லாஹ் உங்களுக்கு அதையும் கொடுத்துருக்கான், உங்க பிள்ளையும் கொடுத்துட்டான், உங்களுக்கான ரிசுக்கையும் கொண்டு கொடுத்துட்டான். நாங்க அல்லாஹ் கொடுத்தது வமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அல்லாஹ்வை யார் பயந்து உலகத்தில் வாழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கை கொடுப்பான். எப்படி கொடுப்பான்? அறியாத புறத்திலிருந்து கொடுப்பான், நினைக்கவே மாட்டார், அங்கேருந்து வரும் அவருக்கு. அல்லாஹ் கொடுத்துருக்கான் உங்களுக்கு, வச்சுக்கங்க வச்சுக்கங்க சாப்பிடுங்க நாங்க சொல்லலாம். அன்பு சகோதரர்களே, இங்கே நமக்கு செய்தி என்னன்னா, அவுஃப் பின் மாலிக் அஸ்ஜஇயும் அவருடைய துணைவியாரும் இதை எதிர்மறையா யோசிக்கல. அந்த அது எப்படி ஒத்த வார்த்தை எப்படி கொண்டு அறிவை கொண்டு யோசிக்கவில்லை, எதிர்மறையாக யோசிக்கவில்லை, நேர்மறையாக பார்த்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தான். எனவே அன்பு சகோதரர்களை, நேர்மறையான சிந்தனை. அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவராக இருக்க வேண்டும். கொடுத்தோன்னா அல்லாஹ் நமக்கு மகிழ்ச்சியை தருவான். நம்ம பிறருக்கு சந்தோஷத்தை தரணும். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கேட்டாங்க, ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சுரூருன் துத்ஹிலுஹு அலா கல்வி முஸ்லிமின், ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்துல சந்தோஷத்துக்கு நீங்க காரணமா இருக்கணும், அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த விஷயம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். தொழுகையை சொல்லியிருக்கலாம், நோன்பு சொல்லியிருக்கலாம், இன்ன பிற விஷயங்கள் இருக்கு, எத்தனையோ இருக்குது. அதெல்லாம் அதனுடைய இடத்துல சிறப்பானது. ரசூலுல்லாஹ் இவருடைய கேள்வியை உள்வாங்கிட்டு சொன்னாங்க, ஒரு மனிதனின் மகிழ்ச்சிக்கு நீ காரணமாக இரு, அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க ஒண்ணு தெரியுமா, ஹதீஸிலே வந்திருக்கிறது, ஒருவரை நீங்கள் சந்தோஷப்படுத்தினால் அதற்கு பகரமாக அல்லாஹ் ஒரு மலக்கை நியமிக்கிறான்.
அந்த மலக்கு உங்களோட இருப்பார். எது வரை இருப்பார் தெரியுமா? மரணப்பட்டவுடன் போய்விட மாட்டார். உங்கள் மண்ணறைக்கும் வந்து துணையாக இருப்பார். அந்த மனிதன் கேட்பான், இறந்து போன மனிதன், நீங்கள் யார், ஏன் கூட இங்க மன்னர்ல இருக்கிறீங்க? நானா, நீ நிறைய பேர்த்த சந்தோஷப்படுத்தினல்ல, அந்த சந்தோஷத்தின் மொத்த உருவம் தான் நான். அல்லாஹ் என்னை உன்னை பாதுகாப்பாக, உனக்கு ஆறுதலாக, உனக்கு பக்கபலமாக என்னை வைத்திருக்கிறான். நன்றாக உறங்கு, உனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, உனக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, உனக்கு எந்த பயமும் கிடையாது, நீ நிம்மதியா ரெஸ்ட் எடு என்று அந்த மலக்கு உட்கார்ந்து ஆறுதல் சொல்லுவார். அந்த மலக்கு யாரு? நாம் கொடுத்த சந்தோஷம். நாம் யோசிக்க வேண்டும், பிறருக்கு நாம் சந்தோஷத்தை கொடுக்கிறோமா, சங்கடத்தை தருகிறோமா? மகிழ்ச்சியை தருகிறோமா, நிம்மதியை குலைக்கிறோமா? நல்லதை பேசுகிறோமா, இல்லாததை தேவையில்லாததை எடுத்து வம்புக்கு இழுக்கிறோமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு போதுமானது பி ஹஸ்பி இம்ராஇல் மர்இ, ஒரு மனிதன் மூமின் என்பதற்கு போதுமானது எது தெரியுமா? தர்க்குஹு மாலா யானிஹி, எது அவனுக்கு தேவையில்லையோ அதை கையே வைக்கக்கூடாது. எதுக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லையோ, சம்பந்தமே இல்லாத விஷயத்துல பேசக்கூடாது, அங்கே தொடக்கூடாது, அந்த விஷயத்தை எடுத்து நாலு பேருக்கு மத்தியில வைத்து விவாதிக்க கூடாது. அப்படி ஒருவர் இருந்தாலே போதும், அவர் உண்மை மூமின் என்பதற்கு அடையாளம் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பர்களே, சந்தோஷத்திற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும், சங்கடத்திற்கு காரணமாக இருக்கக்கூடாது. அப்படி நாம் பிறருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சிக்கு காரணமாக நாம் இருந்தால் அல்லாஹ் நம்மை மகிழ்ச்சியாக வாழச் செய்வான். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துறாங்க. சிறுவர்களை சந்தோஷப்படுத்துறாங்க, பெரியவர்களை சந்தோஷப்படுத்துறாங்க, பெண்களை சந்தோஷப்படுத்துறாங்க, வாலிபர்களை சந்தோஷப்படுத்துறாங்க, குடும்பத்தார்களை சந்தோஷப்படுத்துறாங்க, தோழர்களை சந்தோஷப்படுத்துறாங்க, ஏன் எதிரிகளையும் சந்தோஷப்படுத்தினார்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உம்மு ஹாலித் அப்படின்னு ஒரு பெண்மணி, ஒரு சின்ன குழந்தை, அபிசீனியாவிலிருந்து ஹிஜ்ரத் போயிட்டு வந்தவங்க. அவங்க ஹிஜ்ரத் போயிட்டு முடிச்சு நேரம் மதீனாவுக்கு வந்துட்டாங்க. அவருடைய வாப்பா அம்மா எல்லாரும் அபிசீனியாவிலேருந்து நேரடியாக இங்கே மதீனாவுக்கு வந்தாங்க. மக்காலேருந்து அபிசீனியாவுக்கு போயிட்டு அபிசீனியாவிலேருந்து மதீனாவுக்கு வந்தாங்க. இப்போ இந்த புள்ள இருக்க அபிசீனியாவில் பிறந்த புள்ள, அபிசீனியாவில் பேசப்படக்கூடிய ஹபஷா மொழி, அந்த மொழி, அந்த லாங்குவேஜ் அந்த பிள்ளைக்கு தெரியும். ரசூலுல்லாஹ் வந்திருக்காங்க, உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு அன்பளிப்பாக ஒரு ட்ரெஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ட்ரெஸ்ஸில் சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸில், அதாவது வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸில் சிகப்பு கலர் கோடு போடப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்தாங்க. எடுத்து உம்மு ஹாலித் எங்கன்னு கேட்டாங்க. அந்த சின்ன குழந்தை அது அந்த விளையாண்டுட்டு இருக்குது, அதை கூட்டுவாங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். அந்த குழந்தையை கூட்டு வந்து தான் மடியில் உட்கார வச்சு தானா அந்த பிள்ளைக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு, பத்தியா சிகப்பு கோடு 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 என்று அந்த பிள்ளை இடத்துல அப்படியே அன்பா பேசிட்டு இருந்தாங்க. ஹதீஸ்ல வருது, அந்த பொதுவாகவே புது ட்ரெஸ் பிள்ளைகளுக்கு பிடிக்கும், புது ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும் பிள்ளைகளுக்கு இல்லையா? நம்ம ஒரு காலம் இருந்துச்சு பெருநாட்களுக்கு மட்டும்தான் ட்ரெஸ்ஸு. இன்னைக்கு நம்ம வீடுகளில் நம்ம சொந்தத்தில் இல்லை, நம்ம அக்கம் பக்கத்தில் யாருக்கா கல்யாணம்னாலும் நம்ம வீட்டில் பிள்ளை வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்தாங்கன்றான். ஏன்டா பக்கத்து வீட்டில் மாமா கல்யாணம் அப்படிங்கிறான். என்னடா இது பக்கத்து வீட்டு மாமாக்கு நம்ம ஆமாம் போடணும்.
புது ட்ரெஸ் வேணும், ஏதாவது காரணம் இல்லையா? பெண்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த புது ட்ரெஸ் போடணும், அந்த பிள்ளைகளுக்கு, அந்த பிள்ளைக்கு மகிழ்ச்சியை பார்க்கணும், ஆனந்தத்தை பார்க்கணும். ரசூல்லா வேற கையில் மடியில ஏந்தி வச்சுட்டு அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க அந்த பிள்ளைகிட்ட, அந்த பிள்ளையினுடைய பாஷையில சொன்னாங்க, சனா சனா அப்படின்னாங்க. இது வந்து ஒரு ஹபஷால பேசப்படக்கூடிய பேச்சு, அந்த மொழி. இங்க நம்ம இங்க தமிழும் பேசுறோம், மலாயும் பேசுறோம் இல்லையா? இதை மாதிரி இங்கே ஹதரத் ரசூலுல்லாஹ் அரபு மொழி பேசக்கூடியவர்கள் ஹபஷா நாட்டுடைய மொழி எடுத்து அந்த பிள்ளை இருப்பாங்க. சனா சனா சனானா ஹசனா, ஹசனானா ரொம்ப அழகா இருக்குதுமா, ரொம்ப சூப்பரா இருக்கு உனக்கு, அப்படியே தேவதை மாதிரி இருக்கு நீ அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தை கொண்டது. இதை கேட்ட உடனே அந்த பிள்ளைக்கு தலையும் புரியல காலும் புரியல, சந்தோஷத்தை பார்க்கணும், அப்படியே மகிழ்ச்சியா எஞ்சி போய் தன்னுடைய வாப்பா அபுல் ஆசனத்துல போய் அந்த ட்ரெஸ் அப்படி காமிக்குது, என் ட்ரெஸ் ரசூல்லா கொடுத்துருக்காங்க எனக்கு, நபி போட்டு விட்டாங்கன்னு சொல்லி. ரசூல்லா இதை பார்த்துக்கிட்டே அப்படியே சந்தோஷமா உட்காந்துருந்தாங்க. அன்பர்களே, சிறு குழந்தையானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, இளைஞர்கள், பெண்கள் எல்லாத்துக்கும் ஒருவர் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவராக இருந்தால் அல்லாஹ் தானாக நிம்மதியை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை அவருக்கு கொண்டு வந்து சேர்ப்பான். எனவே நான் மேலே சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாம் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு நமக்கு காட்டித் தரக்கூடிய சில வழிகள் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் நேரத்தை கருத்தில் கொண்டு நாம் இத்துடன் நிறைவு செய்வோம்.